வேதகிரீஸ்வரர் கோவிலில் சித்திரை தேர் திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. செங்கல்பட்டு திருக்கழுக்குன்றம் தேவகிரீஸ்வரர் கோவிலில் சித்திரை தேர் திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. பக்தர்கள் தேர்களை வடம் பிடித்து இழுத்து வழிபாடு செய்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் திரிபுர சுந்தரி உடனுறை தேவகிரீஸ்வரர் கோவில் 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோயிலாகும். இந்த கோவில் அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர், திருஞான சம்பந்தர் ஆகிய நால்வரால் பாடல் பெற்றது. இந்த கோயில் இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளது. இந்த கோவிலில் ஆண்டுதோறும் சித்திரை திருவிழா 11 நாட்கள் தொடர்ந்து நடைபெறும். இந்த ஆண்டிற்கான சித்திரை விழா கடந்த மே 1ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இந்த நிலையில் விழாவின் 7ஆம் நாளான தேரோட்டம் திருவிழா நடைபெற்றது. தேரை வடம் பிடித்து இழுத்துச் சென்றனர். திருக்கழுக்குன்றம் தேவகிரீஸ்வரர் கோவிலில் இருந்து பஜார் வீதி மற்றும் பெரிய தெரு வழியாக சுற்றி சென்றது. செங்கல்பட்டு மாவட்டம் உள்ளிட்ட பல மாவட்டங்களிலிருந்து கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பக்தர்கள் தேர் திருவிழாவில் பங்கேற்றார்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.